Oh, never use a Walmart light.
I know, college budget.
Using the Aurora, it's starting to get dark.
இது நம் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தில் நடந்த ஒரு அரிய காட்சி. குறிப்பாக கங்கை கரைகளில் மழைக்காலங்களில் இது நடக்கிறது. வருடத்திற்கு எட்டாயிரம் ஹெக்டர்ஸ் நிலங்கள் இப்படி தண்ணீரில் மூழ்கி பல பேரின் வாழ்வாதாரம் போகிறது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருப்பது இயற்கையின் ஒரு அற்புதமான தருணம். தன்னுடைய குட்டிகளுக்காக தன்னை இரையாக தருகிறது இந்த சென்டிபீட். நானூற்றி முப்பது ஆண்டுகளாக இந்த பூமியில் இருந்து வரும் உயிரினம் என்ற பெருமையை பெற்று வருகிறது. இது ஒரு சாதாரண வீடியோ என்று நினைக்க வேண்டாம். தொன்னூற்று ஒன்பது சதவீத நபர்களுக்கு இது தெரியாத ஒன்று. ஆம், அதிக அறிவாற்றல் கொண்ட விலங்குகள், குறிப்பாக கரடிகள், யானைகள், சுற்றுச்சூழல் அதிர்ச்சிகளுக்கு பிறகு இந்த அறிகுறிகளை வெளிப்படுத்தும். நீங்கள் பார்ப்பது ஒரு உயிருள்ள இசைக்கருவி லைர்பேர்டு. இது செயின்சாக்கள், கார் அலாரங்கள், துப்பாக்கிச் சூடுகள், கேமரா ஷட்டர்கள், பிற பறவை இனங்கள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட தனித்துவமான சத்தங்களை சரியாக பிரதிபலிக்கும். இது இந்த வருடம் மியான்மரில் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான அரிய காட்சி. டெக்டானிக் அழுத்தம் திடீரென்று விடுபடும் போது இது நிகழ்கிறது. இது போன்று பல நிகழ்வுகள் மில்லி செகண்ட்ஸ்களில் தினமும் நடந்து கொண்டுதான் இருக்கும். நம்மால் அதை உணர முடியாது. எறும்பு தின்னி ஒரு விசித்திரமான உயிரினம். இரண்டு அடி நாக்கினை கொண்டு எறும்புகளை தின்று செரிப்பதில் நிபுணத்துவம் பெற்றது. விலங்குகளில் பல்லில்லாத ஒரே உயிரினம் இதுதான். மேலும் தன்னுடைய வயிற்றினை வைத்து தின்ற எறும்புகளை செரிமானம் செய்கிறது.
சிக்கி முக்கி நெருப்பு என்ற ஒரு பாடலும் தமிழில் உள்ளது அல்லவா? அந்த கற்கள் தான் இது. தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஒரு மரத்திற்கு மேல் வெள்ளை பெயிண்ட் அடித்தது போல காணப்படும். அருகில் நடந்து சென்றால் தான் உண்மை புரியும். இதற்கு பெயர்தான் பேய் வலை. பொதுவாக ஒரு வெள்ளம் வந்த பிறகு சிலந்திகள் இப்படி அதிகமான வலைகளை பின்னும். வெப்பநிலை மாற்றத்தால் நம் வீட்டில் போடப்பட்டுள்ள கான்கிரீட் விரிந்து சுருங்குகிறது. அப்படி சேகரிக்கப்பட்ட அழுத்தம் காலப்போக்கில் வெளியேற இடம் இல்லாமல் டைல்ஸ் மூலம் உடைத்து கொண்டு வெளியேறும். ஒரு சின்ன இரைக்கு ஆசைப்பட்டு தற்போது தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டது தேனி.
ইন্নালিল্লাহ, ইন্নালিল্লাহ, ইন্নালিল্লাহ। সকল পুরা বাড়ি একসাথে ভেঙে গিয়েছে, দেখতে পাচ্ছেন। এই তো ভেঙে গেল, এই তো ভেঙে গেল। দেখতে পাচ্ছেন।
மலைப்பாம்புகள் மரத்தின் உச்சியில் ஏறிக்கொண்டு மரத்திற்கு கீழ் வரும் விலங்குகளை, ஏன் மனிதர்களை கூட தன்னுடைய இரும்பு பிடியால் பிடித்து நம் எலும்புகளை உடைத்து நம்மை உயிரோடு விழுங்கி பின் செரிக்கும். இந்த ஆண்மான் தான் ஒரு சிறந்த ஆண் என்று நிரூபித்து பெண் மானுடன் உறவு கொள்ள தன்னுடைய தலையை மேல் தூக்கி நடக்கிறது. இதை பார்த்து பல ஆண்மான்களும் சண்டை போட வருமாம். வெற்றி பெற்ற ஆணுக்கே பெண். ஸ்டீல்களை விட இந்த ஸ்பைடர்களின் நூலுக்கு வலிமை அதிகமாம். ஒரு நாளுக்கு ஒரு ஸ்பைடர் நூறு மீட்டர் அளவுக்கு நூல்களை உற்பத்தி செய்யுமாம்.
Mírala, mírala, mírala. Nos ha tocado con la cola.
ரெமோரா என்று அழைக்கப்படும் ஒரு வகை மீன்தான் இது. ஷார்க் மீன்களின் முதுகில் சவாரி செய்யும் துணிச்சலான மீன்தான் இது. இதன் உடல் பகுதியில் ஒட்டிக்கொள்ளும் தன்மை உள்ளது. இதன் காரணமாக இந்த மீன் மற்ற மீன்களுடன் ஒட்டி வாழ்கிறது. சிவிங்கி புலி மற்றும் சிறுத்தைக்கும் நடக்கும் ஓட்டப்பந்தயத்தில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்று பாருங்கள்.
அருகிலுள்ள மலைகள் அல்லது காடுகளின் விதானம் காரணமாக சூரிய ஒளி ஒரு பக்கத்திலிருந்து அதிகமாக தாக்கினால் அது சூரியகாந்தி சூரியனை துரத்துவது போல அந்த திசையில் இந்த மரம் வளைந்து நீண்டுள்ளது. ஸ்பெயின் கடற்கரையில் எடுக்கப்பட்ட அற்புதமான வீடியோ காட்சி இது. மேகங்கள் கடற்கரையை எப்படி சூழ்ந்து கடந்து போகிறது என்று பாருங்கள். பொதுவாக தண்ணீரின் சக்தியை எல்லோரும் குறைத்து மதிப்பிடுவார்கள். இந்த வெள்ளம் இந்த பாலத்தை என்ன செய்கிறது என்று பாருங்கள்.
Приехали помочь, чем можем. На вот мешки они так тяжелые. Целые.
இந்த நபர் வெள்ளை திமிங்கலங்கள் கரை ஒதுங்கியதைக் கண்டு அதை காப்பாற்ற நினைக்கிறார். இந்த திமிங்கலங்கள் இரையை துரத்தி கொண்டு வரும்போது எதிர்பாராத விதமாக கரைக்கு வந்துவிட்டால் அதனால் திரும்பி கடலுக்குள் செல்ல தெரியாதாம்.
Está Tania abajo de nosotros.